தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறாரா அப்படின்ற கேள்வியோடு இந்த காணொலியை நான் துவங்குறேன். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. இன்றைக்கு தமிழ்நாடு மொத்தமாக ரத்த களமாக மாறிக்கொண்டிருக்கு. நாள்தோறும் படுகொலைகள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பேசப்படுவது jahir Hussain அப்படிங்கிற ஒரு வக்ஃபு மீட்பு போராளியுடைய படுகொலை. அதற்கும் பின்பாக ஈரோட்டுல ஒருவரை வெட்டி பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்றாங்க. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கு. நாள்தோறும் ஒரு படுகொலை. செய்தித்தாளை திறந்தோம்னா ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சமாக படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அதற்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம, எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம ரொம்ப சைலண்ட் மோடுல போயிருக்காரு. அதுலயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த jahir Hussain அப்படிங்கிற இவருடைய மரணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மரணம் கிடையாது, ஒரு சாமானியருடைய மரணமாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல தனி பிரிவுல, முதலமைச்சருடைய தனி பிரிவுல அதிகாரியாக, காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த jahir Hussain. ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரி, சொந்தமாக விஆர்எஸ் வாங்கிட்டு லாரி ஓட்ட போன ஒரு நபர். அப்ப இந்த நபருக்கு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுது அப்படின்றப்ப இவர் எனக்கு இதற்கு மேல எந்த அதிகாரி அணுகணும்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்திருக்க மாட்டார். ஒரு சிஎம் செல்லுக்கு அனுப்பணும், முதலமைச்சரை எப்படி அணுக முடியும் அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியாத ஒரு நபராக jahir Hussain அவர்கள் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவர் தன்னை தன் தன் மீது கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படும் போது எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டுட்டார். இன்னும் அதிகபட்சமாக கடந்த ஜனவரி மாதமே காணொலி வாயிலாக, சமூக வலைதளங்கள்ல காணொலி வாயிலாக என்னுடைய உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, நான் வந்து இது மாதிரி ஒரு வக்ஃபுக்கு முத்தவல்லியாக இருக்கிறேன், அப்ப அந்த வக்ஃபு அந்த வக்ஃபு வந்து அபகரிக்கப்படுது, அதை நான் மீட்பதற்கான போராட்டங்கள்ல இருக்கிறேன் அப்படின்னு அவரு வெளிப்படையாக சொல்லி என்னுடைய உயிருக்கு ஒருவர் இருவர் இல்ல, ஒரு கும்பல் வந்து என் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் வந்து விளைவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காவல் அதிகாரிகளும் அதற்கு உதவியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்து ஒரு காணொலி வெளியிடுறார். அதன் பின்பு மார்ச் மாதம் அவர் கொலை செய்யப்படுறாரு அப்படின்னா இதுவரைக்கும் காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது, முதலமைச்சருடைய கவனத்திற்கு போகலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நிறைய கேள்விகள் இந்த மரணத்துல இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த கொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்படக்கூடிய நபர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, இன்றைக்கு முஸ்லீமாக மாறி தௌஃபிக் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இந்த தௌஃபிக் என்பவர் இஸ்லாமியராக மாறிய பிறகு இவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பிசிஆர்ல அந்த கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்படுது. ஒரு இஸ்லாமியராக மாறிவிட்ட பிறகு அவர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்துருவாரு, அவர் ஷெடியூல் கிளாஸ்ல இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்ப எப்படி பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது? இப்ப பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுது அப்படின்னா இந்த இடத்துல காவல்துறையுடைய காவல் அதிகாரிகளுடைய உதவி இல்லாமல், காவல் அதிகாரிகள் உடைய ஹெல்ப் இல்லாம கண்டிப்பா அவரால் வந்து பிசிஆர்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்க முடியாது. ஒரு இஸ்லாமியர் எப்படி பிசிஆர்ல வழக்கு பதிவு செய்ய முடியும்? ஏன்னா இப்ப ஒரு இஸ்லாமியர் என்ன கம்யூனிட்டில இருந்து மாறினாலும் இஸ்லாமியரா மாறிட்டாரு அப்படின்னா அவர் உடனே பிசிஎம்முக்குள்ள அந்த கேட்டகரிக்குள்ளதான் வருவாங்க.
அப்ப பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுது, அவர் மீதும் பதிவு செய்யப்படுது, அவர் மனைவி மீதும் பதிவு செய்யப்படுது. அவர் மனைவி மீது பதிவு செய்யப்பட்ட பிறகு அவர் மனைவிட்ட, ஓ இவங்கதான் உங்க மனைவியா அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு அவருடைய மகன் வந்து ஒரு காணொலியில சொல்றாரு. அப்ப அவங்க மனைவியானே தெரியாம அவர்கள் மீது எப்படி நீங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வி. இப்படி நிறைய கேள்விகள் வந்து jahir Hussain அவர்களுடைய படுகொலையில இருக்கு. அப்படி கொலை செய்யப்பட்ட அவரை அவரை அந்த குற்றவாளியை வந்து கொலை செய்த அந்த குற்றவாளியை வந்து நாங்க சுட்டு புடிச்சிட்டோம் அப்படின்னு, காலில் சுட்டு நாங்க புடிச்சிட்டோம் அப்படின்னு பெருமை பேசுகிறார். நம்முடைய கேள்வி என்னன்னா, இங்க என்ன திரைப்படமா ஓடிட்டு இருக்கு, சினிமா ஓடிட்டு இருக்கு? தௌஃபிக்குங்கிற ஒரு நபர், இந்த நபர் எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்திருக்காரு, இந்த நபர் என்ன இந்த நபர் இந்த நபரால என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு நபர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்த புகார், அவர் உயிரை அந்த அந்த நபர் கொலை செய்த பிறகு நாங்க புடிச்சிட்டோம், அது நாங்க சுட்டு புடிச்சிருக்கோம், தேடி புடிச்சிருக்கோம், வலை வீசி புடிச்சிருக்கோம், தனிப்படை அமைச்சு புடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இதுல என்ன இருக்கு? மொத்தமாக ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஃபெயிலியர்னு சொல்றோம். எக்ஸிகியூட்டிவ் மெக்கானிசம் ஃபெயிலியரா இருக்கு. இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான எவிடன்ஸ்னா இது jahir Hussain அவருடைய படுகொலைன்னு சொல்றாங்க. அந்த jahir Hussain அவருடைய படுகொலை குறித்து சட்டமன்றத்துல பேசும் பொழுது பெருமரியாதைக்குரிய முதலமைச்சர் இது நில பிரச்சனை, ரெண்டு பேருக்கு இல்ல சிவில் பிரச்சனை அப்படின்னு பேசுறாரு. இது நில பிரச்சனை கிடையாது, வக்ஃபு பிரச்சனை. முதல்ல நம்ம அப்படிதான் பேசினது, வக்ஃபு பிரச்சனை வெறும் சாதாரண ஒரு பிரைவேட் பார்ட்டிஸோட ரெண்டு லேண்டோடைய பிரச்சனை கிடையாது, இது ஒரு வக்ஃபு சொத்துடைய பிரச்சனை. ஆனா முதலமைச்சர் வந்து இது நில பிரச்சனை அப்படின்னு சாதாரணமாக அதை கடந்து போறீங்க. இன்னொரு பக்கம் நவாஸ்கனி அவர்கள் வக்ஃபு வாரியம் துணை நிற்கும், வக்ஃபு வாரியம் துணை நிற்குமா? அப்போ ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பாக அவர் காணொலி போடப்பட்ட போது அந்த காணொலி தெளிவா சொல்றாரு, நான் முத்தவல்லியாக இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்பொழுது ஏன் ஐயா நவாஸ்கனி அவர்கள் கண்ணுக்கோ அல்லது அன்றைக்கு அப்துல் ரஹ்மான் அவருடைய கண்ணுகளுக்கோ ஏன் படலது? ஏன் படல? அன்றைக்கு ஏன் வக்ஃபு வாரியம் துணை நிற்கல? அன்றைக்கு வக்ஃபு வாரியம் துணை நின்றிருந்தா இன்றைக்கு ஒரு உயிர் போயிருக்காரு. இன்னைக்கு ஒரு உயிர் போன பிறகு வக்ஃபு வாரியம் துணை நிற்கும், எல்லா முத்தவல்லிகளுக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்றேன். இது எந்த விதத்துல நியாயம்? இதற்கு முன்பாக புதுக்கோட்டையில ஜஹபர் அலி அப்படிங்கிற ஒருவர் மரணம் படுகொலை செய்யப்படுறாரு. ஜஹபர் அலி அப்படிங்கிற ஒருவர் படுகொலை செய்யப்படுறாரு. அவரு புதுக்கோட்டையில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஒரு நபர். வக்ஃபு சொத்தை மீட்கப்பட்ட போ மீட்க போராடிய ஒரு போராளி மரணம் அடைகிறார், கொலை செய்யப்படுறாரு. கனிம கொள்ளைக்கு எதிராக கனிம வள கொள்ளைக்கு எதிராக ஒருவர் போராடுகிறார், கொலை செய்யப்படுகிறார். அதன் அதற்கு முன்பாக போதைப் பொருட்களுக்கு எதிராக ஒரு சமூக ஆர்வலர் வாசிம் அக்ரம் ஒருத்தர் இருக்கிறார், கொலை செய்யப்படுகிறார். எல்லா ஜும்மா மேடைகளிலும் உப்புமா கதை, சேமியா கதை, என்னென்னமோ கதைகள் சொல்லி திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும், நம்ம பிஜேபி தான் நமக்கு பொது எதிரி, அந்த பிஜேபி நம்ம வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்ட உலமாமார்கள், அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்ட இஸ்லாமிய தலைவர்கள் இப்பொழுது எங்க போனீங்க? மற்ற இருவருக்கும் நீங்க ஜாபர் அலி அவர்களுக்கும் ஆஹ் வாசிம் அக்ரம் அவர்களுக்கும் நீங்க பேசலன்றது எங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. நீங்க அதற்கு நீங்கள் உங்களுடைய கண்டனங்கள், வலுத்த கண்டனங்கள் வரலங்கிறது எங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனா இந்த jahir Hussain அவருடைய மரணத்திற்கு கூட உங்களால் வலுத்த கண்டனம் வலுத்த கண்டனத்தை ஒரு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை உங்களால நடத்த முடியல, நான் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கேன், உங்களால பேச முடியல அப்படின்னா நீங்கள் யாருக்காக இருக்கிறீங்க? இந்த சமூக மக்களுக்காக நீங்க இருக்கிறீங்களா? இந்த சமுதாய மக்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்களா?
வாக்கு செலுத்துங்க, திமுக வாக்கு செலுத்துங்க, இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும், இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும், இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும்னு இன்றைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு செயலை திமுக செஞ்சிருக்கு இந்த கொலையில கூட. ஏன்னா இந்த படுகொலை வக்ஃபு வாரி வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனை, அதனாலதான் நடக்குது. இதே மாதிரியான பல காரணங்களை காட்டித்தான் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை பாஜக கொண்டு வருவேன்னு நிக்குது. அப்ப இந்த கொலை மறைமுகமாக பாஜகவிற்கு உதவுகிற வேலையைத்தான் செய்யுது. அந்த சட்டத்திற்கு ஆதரவு அளிப்பது போலதான், மறைமுகமாக ஆதரவு அளிப்பது போலதான் இருக்கு. அப்ப இப்பொழுது கூட நீங்க வாய் திறந்து பேச மாட்டீங்க, இப்ப கூட நீங்க உங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்க மாட்டீங்க அப்படின்னா எப்ப தெரிவிப்பீங்க? யாத்திரைக்கு உதவி செஞ்சிருக்காரு, நாங்க போய் முதலமைச்சரை சந்திக்கிறோம், நோன்பு கஞ்சிக்கு பணம் கொடுத்திருக்கிறாரு, நாங்க போய் முதலமைச்சரை சந்திக்கிறோம்னு சந்தித்த இஸ்லாமிய தலைவர்கள் இப்பொழுது போய் ஏன் நீங்க முதலமைச்சரை சந்திக்கல? இப்பொழுது போய் நீங்க ஏன் பேசல? இப்பொழுது ஏன் நீங்க ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கல? இப்ப தொடர்ச்சியாக திமுக ஆட்சியில இஸ்லாமியர்கள் இல்லை, யார் யாரெல்லாம் திமுக ஆட்சியில் போராடுகிற போராளிகளாக சமூக ஆர்வலர்களாக இருக்கிறார்களோ, இந்த மண்ணில் நடக்கிற தீமைகளுக்கு எதிராக, அட்டூழியங்களுக்கு எதிராக, இந்த மண்ணில் நடக்கிற அவலங்களுக்கு எதிராக, இந்த மண்ணில் நடக்கக்கூடிய கொள்ளைகளுக்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்கு. அத்தனை பேரும் ப-, வெடு-, ப-, படுகொலை செய்யப்படுறாங்க, வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. நீதிமன்ற வாசல்ல வழக்கறிஞர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. போதைப் பொருளுக்கு எதிராக வள-, புகார் கொடுத்த மாணவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. மாணவர்கள் கையில போதைப் பொருட்கள் இருக்கு. கட்சியுடைய ஒரு கட்சியுடைய தலைவர் பட்ட பகல்ல வெட்டி கொலை செய்யப்படுறாரு. இப்படி தமிழ்நாடு முழுவதும் நாள்தோறும் ஒரு படுகொலை அடு-, அட-, அரங்கேறி கொண்டே இருக்கு. தான் தினந்தோறும் ஒரு படுகொலை, தினந்தோறும் ஒரு படுகொலை நடந்து கொண்டே இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்படுறாரு, ஒரு முன்னாள் I S அதிகாரி படுகொலை செய்யப்படுறாரு, ஒரு வழக்கறிஞர் படுகொலை செய்யப்படுறாரு, மாணவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிற பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? என் திமுகவுடைய ஆட்சி, இந்த ஆட்சி எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு அவர்களே பெருமை பேசுறீங்க. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு பேசுனீங்க. எங்க போனது உங்களுடைய இரும்பு கரம்? நாள்தோறும் படுகொலை, நாள்தோறும் படுகொலை நடந்து கொண்டிருக்கு, தினம்தோறும் படுகொலை நடக்குது தமிழ்நாட்டுல. எங்க போனீங்க? இப்ப தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய எல்லா சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் கொள்ளைகளுக்கும் எதிராக போராடுகிறார்களோ அவர்களுடைய உயிர்களுக்கெல்லாம் இந்த மண்ணில் மதிப்பில்லை, அவர்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லைன்னு இன்டைரக்டா நீங்க கொலை செய்பவர்களை கொலை செய்பவர்களை பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஊக்குவிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க எந்த இடத்திலாவது அண்ணா அண்ணா பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கிருஷ்ணகிரி விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பட்ட பகல்ல படுகொலை, பச்சிளங்க பச்சிளம் பிள்ளைகள் கையில போதை பொருட்கள், இப்படி தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் கொண்டிருக்கு. ஆனா நீங்க என்னன்னா நாங்க தான் நம்பர் ஒன் முதலமைச்சர், இங்க பாருங்க இவங்க சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, இங்க பாருங்க இவங்க சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னு தற்பெருமை பேசி பண்றீங்க. இந்த சுந்தரபாண்டி படத்துல வரும், இங்க எப்படி நீங்களோ அது மாதிரி அவங்க அவங்க அப்படின்ற மாதிரி. அங்கு மோடி எப்படி மணிப்பூரில் கொந்த கொந்தளிச்சு கொண்டிருந்தாலும், அஸ்ஸாம்ல கொந்தளிச்சு கொண்டிருந்தாலும், ஆஹ் அங்க ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட மோடி அப்படின்னு மோடி அவரை தன்னைத்தானே பெருமை பேசிக் கொண்டிருக்கிறாரோ, அதே போல இங்கு பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெருமை பேசிக் கொண்டிருக்காரு. உங்களுடைய பெருமைகளை கொஞ்சம் ஓர வச்சுட்டு, நான் நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன், நான் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டேன், நாங்க எல்லாத்தையும் சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறோம், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு உங்களுடைய தற்பெருமைகளை கொஞ்சம் தூக்கி ஓரமா வச்சுட்டு வாக்கு செலுத்திய தமிழ்நாட்டு மக்களின் மீது துளியளவாவது உங்களுக்கு நன்றுணர்வு இருந்துச்சு அப்படின்னா, இந்த எஞ்சி இருக்கக்கூடிய ஓராண்டு காலத்தையாவது நிர்வாக சீர்கேடு இல்லாத, சட்ட ஒழுங்கு சீர்கேடு இல்லாத ஒரு சிறந்த ஆட்சியை இந்த ஓராண்டு காலமாவது இந்த மக்களுக்கு கொடுங்க. ஏன்னா தொடர்ச்சியாக திமுக ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில இருந்து வேங்கை வயல் தொடங்கி ஆஹ் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், அண்ணா யூனிவர்சிட்டி, கிருஷ்ணகிரி பாலியல் விவகாரம்னு தொடர்ச்சியாக மக்கள் துன்ப சம்பவங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த ஓராண்டு காலத்தையாவது மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் பெருமரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு கோரிக்கை வச்சு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.